தெனாலிராமன் கதைகள் சின்ன குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லைங்க, பெரியவங்களுமே ரொம்ப ரசித்து கேட்பாங்க. அப்படி நம்ம தெனாலிராமன் வந்து காளி தேவியவே ஏமாற்றி வரம் வாங்கியிருக்காரு. எப்படி அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம் வாங்க. ஒரு நாள் தெனாலிராமன் வீதியில் நடந்து போயிட்டு இருந்தார். அப்போ மக்கள் எல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. ஒரு துறவி வந்து ஊருக்கு வந்ததாகவும் அவர் வந்ததுலேருந்து எல்லாருமே வந்து சந்தோஷமாக இருக்கிறதாகவும் பேசிகிட்டு இருக்கவும் நம்ம தெனாலிராமன் சும்மா இருப்பாரா? நேராக அந்த சாமியார்கிட்ட போயிட்டாரு. இந்த ஊரில் மக்கள் எல்லாமே பேசிக்கிறாங்களே, நீங்கள் வந்ததுலேருந்து உங்கள் ஆசையால் தான் அவங்க எல்லாருமே நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லி. அப்போ அவங்க உழைக்கிறதால சந்தோஷமாக இல்லையா, நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணுறதால தான் அவங்கெல்லாம் மகிழ்ச்சியாக சந்தோஷமாகவும் இருக்காங்களா அப்படின்னு கேட்கவும் அந்த சாமியார் வந்து வாயடிச்சு போயிட்டாரு. என்ன பதில் சொல்றதே தெரியல. உனக்கு இருக்கிற அறிவுக்கு வந்து நீ காளி தேவியை நினச்சி தியானம் பண்ணு, அவங்க கிட்ட இருந்து உனக்கு வரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லவும் நம்ம தெனாலிராமனும் நேராக கிளம்பி காளி தேவி கோயிலுக்கு போயிட்டு காளி தேவியை நினச்சி தவம் இருக்கிறாரு. இப்போ திடீர்னு வந்து காளி தேவி வந்து தெனாலிராமன் முன்னாடி காட்சி அளிக்கிறாங்க. பத்து தலையோட காளி தேவியை பார்த்ததும் தெனாலிராமன் பயப்படுவார் அப்படின்னு பார்த்தா கட கடன்னு சிரிச்சிட்டாரு. காளி தேவிக்கு ஒன்றுமே புரியல. ஏன் நீ என்னை பார்த்து பயப்படுன்னு பார்த்தா இப்படி சிரிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்லை எனக்கு ஒரு மூக்கை வச்சுட்டு சளி பிடிச்சாலே தாங்க முடியாது, நீங்கள் பத்து மூக்கு வச்சுருக்கீங்களே அதை நினச்சி தான் சிரிப்பு வந்துடுச்சு அப்படின்னு தெனாலிராமன் சொன்னதை கேட்டு காளி தேவி சிரிச்சிட்டாங்க. சரி உனக்கு என்ன வரம் வேணும் கேளு அப்படின்னு சொல்லிட்டு, என் கையில் வந்து ரெண்டு கிண்ணத்தில் பால் இருக்குது, ஒன்றில் வந்து செல்வம் இருக்குது, இன்னொன்றில் வந்து அறிவும் ஞானமும் இருக்குது. இது ரெண்டில் நீ எதை தேர்ந்தெடுக்கிறியோ ஏதாவது எடுத்துக்குடி அப்படின்னு சொன்ன வேகத்துக்கு தெனாலிராமன் கொஞ்சம் கூட யோசிக்காமல் ரெண்டு கிண்ணத்தில் இருக்கிற பாலையும் ஒன்றா கலந்து கடகடன்னு குடிச்சிட்டாரு. நான் உன்னை ஒன்று தானே எடுக்க சொன்னேன், நீ ஏன் ரெண்டு பாலையும் குடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு காளிதேவி கேட்கவும், நீங்கள் ஒன்று தான் குடிக்க சொன்னீங்க, ஆனால் ரெண்டையும் ஒன்றா கலக்கக்கூடாதுன்னு சொல்லலையே, அதனால தான் ரெண்டையும் ஒன்றாக்கி ஒரே பாலாக குடிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னானே காளிதேவி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உனக்கு இருக்கிற அறிவுக்கு வந்து வருங்காலத்தில் நீ பெரிய விகடகவியாகவே பேரும் புகழும் அடைவா அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு காளிதேவி அங்கேருந்து மறைஞ்சிடுறாங்க. பாருங்க, நம்ம தெனாலிராமன் வந்து காளி தேவியே ஏமாற்றி வரம் வாங்கியிருக்காரு. அடுத்து தெனாலிராமன் எப்படி கிருஷ்ணதேவராயரை வந்து சந்திச்சாரு, அரசவையில் வந்து என்னெல்லாம் மாற்றங்கள்லாம் கொண்டு வந்தார், எப்படி எல்லாரையுமே கலகலப்பாக சிரிக்க வச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து வர எபிசோடில் பார்க்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கோங்க. இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணுறேன். டாட்டா, பாய்.